ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிக் பாஸ் 8 வரப்போகுது. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் 8 விட்டு நம்ம கமல்ஹாசன் விலகி இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியான காரணத்தினால மக்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, பிக் பாஸ் போன சீசனை வந்து கமல்ஹாசன் ஒழுங்கா வழி நடத்தல, அதன் காரணமாக விஜய் டிவில இருந்து கமல்ஹாசனை தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான மக்கள் வந்து பேசுறாங்க. கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வந்து வெளியிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசன் வந்து போன சீசன்ல வந்து பிரதீப் ஆண்டனியை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே தூக்குன காரணத்தினால அவருக்கே தெரிஞ்சிருச்சு கமல்ஹாசனுக்கு நம்ம மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கறது தெரிஞ்ச காரணத்தினால கமல்ஹாசனே பிக் பாஸ் சீசன் 8 விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகிட்டு இருந்து. ஆனா இப்போ வந்து எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி கமல்ஹாசனே இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பேட்டியில எனக்கு வந்து பட வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்க காரணத்தினாலதான் நான் பிக் பாஸ் 8 விட்டு விலகுறேன். பிக் பாஸ் 8 வந்து நான் தொகுப்பாளரா இல்ல விலகுறேன், அந்த காரணம் மட்டும் தான் தவிர்த்து வேற ஒரு காரணமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவலை வந்து இப்போ நம்ம கமல்ஹாசனே கூறின காரணத்தினால இனிமேல் பிக் பாஸ் 8 வந்து வரப்போதா வரலையா, யார் தொகுத்து வழங்குவா வந்தா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே இருக்கு. அது மட்டும் இல்லாம யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய நடிகர் நடிகைகளோட பேரை வந்து சொல்லிட்டு வர. ஒரு சிலர் வந்து நடிகை ரம்யா கிருஷ்ணன் சொல்றாங்க, நடிகை நயன்தாராவை சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து நடிகர்களை வந்து பிரபு வரலாம், விஜய் சேதுபதி வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு, சரத்குமார் வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி வர வாய்ப்பு அதிகமாவே இருக்குன்னு கூட நான் சொல்வேன். என்ன காரணம் அப்படின்னா விஜய் சேதுபதி ஆல்ரெடி வந்து சன் டிவில ஒளிபரப்பாகிய மாஸ்டர் குக் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினாரு. அது மிகப்பெரிய வரவேற்பை வந்து மக்கள் மத்தியில இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சி வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே பேசப்பட்டுச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அதனால விஜய் சேதுபதியை வந்து விஜய் டிவி கூப்பிட வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இந்த நிகழ்ச்சியை வழி நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல பிக் பாஸ் 8 வந்து யாரு தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும், உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.